ஹாய் நண்பா, எதுக்கு இந்த உண்மைச்சுன்னா நண்பர் ஒருத்தர் இன்பாக்ஸ்லேருந்து சனாதனம் நான் என்னன்னு கேட்டார். எனக்கு அரசியல் அறிவு அவ்வளோ இல்லை, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பார்த்ததை படித்து நான் சொல்கிறேன். சனாதனங்கிறது ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு பொருள் தான். சனாதனம் அங்கங்கே இருக்க தான் செய்யுது, இல்லாமலாம் கிடையாது. அது மனுஷனுக்குள்ளே சில நிறைய வேறுபாடுகள்லாம் இருக்கிறது. அந்த வேறுபாட்டெல்லாம் கலைஞ்சி கலைஞ்சு தான் இப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தராக ஒரு விதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அது ஒரே சிந்தனை மாதிரி யாருக்கும் கிடையாது, ஒரே உணவு மாதிரி யாருக்கும் கிடையாது, ஒரே உடை யாருக்கும் போகிறதில்ல. ஆனால் ஒரே ஒரு சிந்தனை ஒன்றே ஒன்று மட்டும்தான், மனிதன் ரத்தம் மட்டும்தான் ஒன்றே ஒன்று, அதில் மட்டும்தான் ஒன்றும் ஜாதி கலக்கல. மற்ற எல்லாமே ஜாதி கலந்துருக்கு. ஜாதிங்கிறது நான் மதத்தை நம்புறவன் கிடையாது, மனுஷன் நம்புறவன். ஜாதி நம்மளுக்கு வேண்டாம். சில பேர் சொல்லுவாங்க ஜாதியின் அடையாளம், நான் இவங்க ஜாதி, நான் அவங்க ஜாதி, நம்ம அடையாளம் நம்ம பெருமை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா மண்ணாங்கட்டி வீ வீணு வீராப்பு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதில் போய் யாரும் வீழ்ந்துடாதீங்க. ஜாதியே கிடையாது. நான்கு ஆண் நான்கு வேதங்கள் தெரிஞ்ச அடிப்படையில் தான் ஜாதி நீ அந்த காலத்து நியமிச்சாங்க. அது என்ன வேதம்னு உங்களுக்கு தெரியும். ரிக்கு வேதம், யஜுர் வேதம், அதர்வன் வேதம், சாம வேதம். இதை அடிப்படையில் பேஸ் பண்ணி தான் நான்கு வேதங்களை அமைச்சுக்கிறாங்க. அது அப்பயே அர்ச்சர்கள், முனிவர்கள், சித்தர்கள்லாம் சனாதனத்தை பற்றி சொல்கிறேன். ஏன்னா அது கேட்டாரு, கேட்டு நம்ம பதில் சொல்லாமல் போகக்கூடாது, அதுக்கு தானே சொல்கிறேன். நடிகை நடிகரும் ஜாதி பார்க்க மாட்டோம், நம்பி பழகும் நண்பரிடம் ஜாதி பார்ப்போம். சலூன் கடைகளிடம் ஜாதி பார்க்க மாட்டோம், சவர தொழில்களிடம் ஜாதி பார்ப்போம். சாரா கடையில் ஜாதி பார்க்க மாட்டோம், சாப்பாட்டு கடையில் ஜாதி பார்ப்போம். செருப்பு தைப்பவரிடம் ஜாதி செருப்பு கடைக்காரரிடம் ஜாதி பார்க்க மாட்டோம், செருப்பு தைப்பவரிடம் ஜாதி பார்ப்போம். மருத்துவரிடம் ஜாதி பார்க்க மாட்டோம், மருமகளிடம் ஜாதி பார்ப்போம். கள்ள தொடர்பில் ஜாதி பார்க்க மாட்டோம், கல்யாண உறவில் ஜாதி பார்ப்போம். மாமியிடம் ஜாதி பார்க்க மாட்டோம், சாமியிடம் ஜாதி பார்ப்போம். அதிகாரிடம் ஜாதி பார்க்க மாட்டோம், சக அலுவலரிடம் ஜாதி பார்ப்போம். பேருந்து டிரைவரிடம் ஜாதி பார்க்க மாட்டோம், தனது வீட்டு கார் டிரைவரிடம் ஜாதி பார்ப்போம். ஓட்டுக்கு பணம் வாங்கும்போது ஜாதி பார்க்க மாட்டோம், ஓட்டு போடும்போது ஜாதி பார்ப்போம். வீட்டை வாங்கும்போது ஜாதி பார்க்க மாட்டோம், வாடகை விடும்போது ஜாதி பார்ப்போம். லஞ்சம் வாங்க ஜாதி பார்க்க மாட்டோம், வஞ்சம் தீர்க்க ஜாதி பார்ப்போம். இதெல்லாம் எவருக்கு பொருந்ததோ அதுதான் சனாதனம். நீங்கள் கமெண்ட்ல பண்ண இதெல்லாம் எவருக்கு பொருந்துகிறதோ அவருக்கு தான் சனாதனம் நான் சொல்றேன். உங்க பார்வையில் சனாதனம் என்னன்னு நீங்க சொல்லுங்க, கமெண்ட் சொல்லுங்க, பார்க்கலாம். ஓகே, பாய்.